நண்பர்களே, குழந்தைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பூனை தான் பார்க்க போகிறோம். பூனையோட முட்டாள்தனத்தையும் பார்க்க போகிறோம். பேராசை பெருநஷ்டம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு பூனை ஒன்று இருந்துச்சான். அந்த பூனை பயங்கர கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு நினச்சிட்டு முட்டாள்தனமான வேலையெல்லாம் செய்யும். அதனால் ஒரு நாள் வந்து வீட்டுக்குள்ளே போய் உணவு தேடிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அங்கே பெரிய கருவாடு ஒன்று கிடச்சி, மீன் ஒன்று கிடச்சி. அந்த மீனை எடுத்துக்கிட்டு சாப்பிட்றதுக்காண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போச்சு. நடந்து போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சி இருந்துச்சு. உடனே வழியில் போகிற வழியில் அதோட சேர்ந்த சில நண்பர்கள், பூனை நண்பர்கள் கேட்டாங்களாம், ஏ இவ்வளோ பெரிய கருவாடா இருக்கே, எனக்கு கொடு கொடு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த பூனை என்ன சொல்லிச்சுன்னா, இதை அத்தனையும் நான் தான் சாப்பிடுவேன், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பூனை அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருச்சான். கொஞ்சம் தூரம் நடந்து போச்சான். அந்த நடந்து போயில அந்த பகுதியில் ஒரு பெரிய பாலம், ஆற்று பாலம் ஒன்று வந்துச்சான். அந்த ஆற்று பாலம் வழியாக கடந்து போச்சான். கடந்து போயில அந்த பூனை தண்ணீர் போயிட்டு இருந்துச்சான். கீழே இப்போ அந்த பாலத்துக்கு அடியில் தண்ணீர் போயிட்டு இருந்துச்சான். அதை பார்த்து ஆஹா தண்ணி நிறையா ஓடுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருந்துச்சான். உடனே அந்த பூனை கீழே தண்ணியை கீழே குனிஞ்சு பார்த்தான். கீழே குனிஞ்சு பார்த்தோட்டி கீழே அந்த பூனையோட நிழலு தெரிஞ்சான். நிழலும் தெரிஞ்சான். கூடயே வாயில வச்சிருக்க அந்த கருவாடும் தெரிஞ்சான். கருவாடும் தெரியவும் உடனே அந்த பூனை என்னடா இது, இந்த தண்ணியில இன்னொரு பூனை இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிச்சான். பூனை உடனே நினைச்சோட்டி அந்த கருவாடு இதை விட கொஞ்சம் பெருசா தெரியும், பிம்பமா தெரியும். உடனே மியாவ் மியாவுன்னு கத்துச்சான். எனக்கு இப்போ அந்த கருவாடு வேணும், ஒழுங்கா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கத்துச்சான். அது சத்தம் மட்டும் தான் வந்துச்சான். உடனே அந்த நிழல் அசைய தண்ணீர் அசையவும் அந்த உருவம் வந்து அசைஞ்சான். உடனே என்ன செஞ்சான், அந்த பூனை கீழே தண்ணிக்குள்ள டமார்னு குதிச்சுச்சான். குதிச்சோட்டி அப்பதான் தெரிஞ்சான் அது தண்ணி, அது வந்து பிம்பம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சான். உடனே தண்ணிக்குள்ள ரொம்ப மூழ்கிற மாதிரி ஆகிப்போச்சான். உடனே மயக்கத்துல தத்தளிச்சான். எப்படியோ உயிர் தப்பிச்சு மேலே கரைக்கு வந்துருச்சான். மேலே கரைக்கு வந்தோட்டி அப்பதான் நினைச்சான், வாயில வச்சிருந்த இருந்த கருவாடும் போயிடுச்சு அப்படின்னு தான் தெரிஞ்சான். உடனே யோசிச்சான், பேராசை பெருநஷ்டம், நம்ம பேராசைப்பட்ட அந்த கருவாடுக்கும் சேர்த்து அதனால இருக்கிறதும் போச்சு, நண்பர்கள் கொடுக்காம நாமளே சாப்பிட நினைச்சோம், அதனால கிடைக்கிறதும் போச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட நடந்து போச்சான். இதனால என்ன சொல்றேன்னா குழந்தைகளா, நண்பர்களே, பேராசை பெருநஷ்டம், எதையும் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிடணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.